Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ மதுரை Mahanyas பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஷோரூம்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான கலெக்ஷன்ஸ் அவ்வளோ எக்கச்சக்கமாக இருக்குது. சாஃப்ட் சில்காக இருக்கட்டும், செமி சில்காக இருக்கட்டும், tussar, tissue, Poonam saree, cotton saree, mulmul சாரீஸ்னு எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வந்து பார்க்கலாம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ சாரீ தான். டிஷ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் டிஷ்யூங்க. ஸோ பேஸ் வந்து நம்ம கோல்டன் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில்வர் டிஷ்யூ. பேஸ் வந்து உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் மட்டும் உங்களுக்கு வேறு வேறு கலரில் வரும். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸோட ரேட் பார்க்கலாம். 715 ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சில்வர் டிஷ்யூவில் வந்து உங்களுக்கு பேஸ் வந்து ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க, மாதிரி சில்வரில் வித் வந்து உங்களுக்கு பார்டர் பாருங்கள், எல்லோவில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் வந்துடுது. இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே சில்வர் பேக்ரவுண்டில் சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த சாரீ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இதில் நிறையா பீஸ் அவைலபிளாக இருக்காக்கா? ஸோ இதில் பீசஸ் நிறையா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் செட்டாக கூட இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து சில்வரில் வித் க்ரீன் காம்பினேஷன் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு இந்த மாதிரி லாங் பார்டரும் வருது. ஸோ இதுலேயே வந்து அடுத்த கலர் சிந்தாமணி ப்ளூ இருக்கிற மாதிரியான காம்பினேஷனில் சில்வர் வந்து உடம்பு பூரா வந்துடுது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வந்துடுது. ஸோ அழகான லுக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மதுரையில் வந்து எந்த கடையில் போய் இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கு சாரீ எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. ஸோ வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ஒரே இடத்துல வந்து சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.